அதாவது மாநாட்டுக்கான ஏற்பாடு அப்படிங்கிறதுல ஒவ்வொரு டைமும் நாங்கள் மாநாடு ஏற்பாடு பண்ணும்போது எந்த வகையான காம்ப்ரமைஸும் பண்ணாமல் எல்லா மக்களுக்கு கிடைக்கணும், மக்கள் எந்த சஃபரும் ஆகக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறோம். ஆனால் வந்து என்ன ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னா, மக்கள் வந்து தளபதி மேலே இருக்க அன்பு பாசத்தினால கம்பியில் ஏறுறது, கரண்ட்டில் ஏறுறது, இதுலலாம் ஏறுறது வந்து போஸ்டரில் ஏறுறது, இதெல்லாம் வந்து மக்களுக்கு தான் சேஃப்டி இல்லாமல் இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் வரவங்க வயசானவங்க வராதிங்க, கர்ப்பிணி பெண் வராதிங்க, குழந்தைங்களை தூக்கிட்டு கண்டிப்பாக வரவே வராதிங்க. தளபதி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஏக்கம் உங்களுக்கு இருக்குன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. பட் அதுக்கான டைம் வரும், அப்போ வந்து நம்ம த தளபதி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாநாட்டுக்கு வரவங்க உங்களோட சேஃப்டியை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களோட தளபதி மேலே இருக்க பாசத்தை, அன்பை, அரணை வந்து உங்களோட ஓட் மூலமாக தெரிவிங்க. இந்த மாதிரி கரண்ட் கம்பியில் ஏறி அந்த மாதிரி பண்ணி அவருக்கு ஒரு இழுக்கான பேரை ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட வேண்டுகோள். அவர் அதை விரும்புறதே கிடையாது. ஒவ்வொரு டைமும் அவர் இன்டிமேட் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க, வயசானவங்க வராதிங்க, சேஃப்டி இல்லாத சூழ்நிலை இருக்கும் போது அப்படி நீங்கள் வராதிங்க அப்படின்னு ஒவ்வொரு டைமும் இன்டிமேட் பண்ணுறாரு. ஆனால் மக்கள் வந்து அவர் மேலே இருக்க பாசத்தினால அதெல்லாம் தகர்த்திட்டு சரி நாங்கள் எங்கள் தளபதியை பார்த்தே ஆவோம், அவரை பார்த்தே ஆவோம்னு சொல்லி வந்துட்டே இருக்காங்க. நீங்கள் வரலாம், அவரை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அவர் உங்களுக்காக மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அதை ஸ்பெண்ட் பண்ண வைக்கிற உரிமை வந்து உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஓட் மூலமாக உங்களோட அன்பையும் அருணையும் தெரிவிங்களே தவிர இப்படி வந்து கரண்ட் கம்பியில் ஏறி அவருக்கு தயவு செஞ்சு கெட்ட பேரை வர வைக்காதீங்க. மாநாட்டுக்கான ஏற்பாடுல எந்த குறையும் கிடையாது. மக்கள் நீங்கள் உங்கள் சேஃப்டியை மட்டும் கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க. வெற்றி நமக்கு தான். வெற்றி ஒவ்வொரு மைதானமும் எனக்கு பிரமிப்பாக தான் இருக்குது. ஏன்னா எந்த கட்சியும் பண்ணாத அளவுக்கு நம்ம தமிழக வெற்றி கழகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல ஒவ்வொரு தடவையும் நான் வந்து பிரமிப்பாக தான் இருக்கேன். ஒரு சில மாநாட்டுக்கு நானே வரல, ஏன்னா வந்து கூட்டம் அந்த அளவுக்கு இருக்குது. பாதி தூரம் ட்ராவல் பண்ணி வந்து அந்த கூட்டத்தில் நம்ம எங்கே மாட்டிக்குவோமோன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பேக் அடிச்சிருக்கேன். ஸோ நம்ம சேஃப்டி நம்மளுக்கு முக்கியம். ஏன் நான் பேக் அடித்தேன் அப்படின்னா, ஏன் ஓட்டு தளபதிக்கு மட்டும்தான், அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. உங்கள் ஓட்டும் தளபதிக்குன்னா நீங்கள் சேஃப்டியாக இருங்க, மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுங்க.
ரொம்ப ஆவலாக இருக்கும். தளபதியை வந்து கிட்டமாக கிட்டத்தில் பார்க்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் எல்லோரும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் சேஃப்டியாக இருக்கணும். எந்த எந்த விதமான இடையூறும் பண்ணாமல் இருக்கணும். போஸ்டர் மேலே ஏறுறது, பேனர் கிழிக்கிறது, அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, குழந்தைகள் அவங்கெல்லாம் வரதை தவிர்த்துக்கோங்க. நம்ம தளபதி தான். நம்ம இருபத்தி ஆறில் அவரை பக்கத்துலேயே சந்திப்போம். நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், பேசுவார், நம்ம ஊருக்காக நம்மளை தேடி வருவார். அப்போ நம்ம பக்கத்தில் நின்று அவர் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து இந்த கூட்டத்தில் வந்து இவங்க யாரும் வந்து கஷ்டப்பட வேண்டாம். எதுவும் விப விபரீதமாக எதுவும் நடந்துடக்கூடாது. அது வந்து ஆப்போசிட்டில் இருக்க கட்சிக்கு வந்து இன்னும் வந்து ஒரு மாதிரி எக்ஸாம்பிளாக ஆகிடும். இவன் இளைஞர்கள் தானே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அதே இளைஞர்கள்னால இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்கும், என்ன மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து நம்ம ஊர் திருவிழா, நம்ம தான் இருந்து நல்லபடியாக நடத்தி காட்டணும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளை மாதிரி நாளைக்கு நம்ம தளபதி வருவார். எல்லாரும் வந்து சந்தோஷமாக நின்று நடத்தி கொடுங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க. நன்றி. அதெல்லாம் பண்ணட்டும். அது வந்து எங்கள் தளபதியை நாங்கள் வரவேற்கிறோம், அது நாங்கள் பண்ணுவோம். எல்லாரும் சேஃப்டியாக இருந்து என்னென்ன என்ஜாய் பண்ண முடியுமோ, கொண்டாட முடியுமோ திருவிழாவை நல்லபடியாக கொண்டாடுவோம். இது வந்து எங்கள் தளபதிக்கு நாங்கள் வந்து இது வந்து மாலை, எங்களுக்கு மாலையை வந்து சாமி மேலே தூக்கி போடுறோம். அப்போ வந்து அது பண்ணட்டுமே. ஆ அதில் என்ன தப்பு இருக்குது? வர அதாவது பேசுகிறவங்க வாய் பேசிகிட்டே தான் இருக்கும். அதனால சினிமா நடிகையாக இருந் நடிகராக இருந்தால் என்ன, இல்லை நம்மளை மாதிரி நார்மல் பீப்புளாக இருந்தால் என்ன, வந்து அது வந்து நல்லபடியாக நடத்தி காட்டினார்னா அப்போ வந்து அவங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, நாங்கள் நடத்தி காட்டுறதுலேயே வந்து அவங்களுக்கு தெரியும்.
அதாவது மாநாட்டுக்கான ஏற்பாடு அப்படிங்கிறதுல ஒவ்வொரு டைமும் நாங்கள் மாநாடு ஏற்பாடு பண்ணும்போது எந்த வகை